வணக்கம் நண்பர்களே, ஆல் இண்டியா டிரைவர் பிரபாகரன் சவுதி அரேபியா ரியாத்தில் இருந்தாங்க. இப்போ வந்து வெளிநாட்டுக்கு வேலை வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கீங்களா? இது வந்து உங்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பு தளம் தாங்க. கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பு வந்து நம்ம ரெகுலர் வந்து நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து சவுதி அரேபியா லைசன்ஸ் உள்ள டிரைவர் கேட்டிருக்காங்க. அதாவது Saudi Arabia licence return driver கேட்டிருக்காங்க. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் மார்க்கெட்டு கேட்டிருக்காங்க. சூப்பர் மார்க்கெட்டு கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரம் ரியால் சம்பளம் ப்ளஸ் வந்து ஒரு வெள்ளிக்கிழமை வேலை பார்த்தாங்கன்னா வந்து எழுபத்தஞ்சு ரூபா இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து டோர் டெலிவரி பண்ணணும். அதாவது வந்து அவங்க சவுதியில் வந்து அவங்க வந்து ஆர்டர் பண்ணுவாங்க, என்னென்ன வேணும்னு சொல்லி ஆர்டர் பண்ணுவாங்க. நமக்கு வந்து ஒரு வேனு கொடுத்துருவாங்க. அந்த வேனில் போய்ட்டு நம்ம டோர் டெலிவரி பண்ணணும். டோர் டெலிவரி பண்ணிவிட்டு அவங்க வந்து கேஷியர் அமௌண்ட் கேஷ் அமௌண்ட் கொடுத்தாங்கன்னா கேஷ் அமௌண்ட் வாங்கிட்டு வந்துடலாம். இல்லை அப்படிலாம் வந்து ஜிபே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஜிபே பண்ணிட்டு வந்துடலாம். இது போ இது முடிச்சிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து முடிச்சிட்டோமே வேலை முடிச்சிட்டோமேன்ட்டு நம்ம இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் உள்ளே போயிட்டு இந்த வந்து அதாவது வந்து எக்ஸ்பைரி டேட் ஆனதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, எக்ஸ்பைரி டேட் ஆன ஜாமான்லாம் இருக்குது. இது வந்து நம்ம கணக்கு எடுக்கணும். இந்த கணக்கு எடுத்துட்டு அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அடுத்து வந்து ஜாமான் வரும். அந்த ஜாமான் வந்து அவங்க இறக்கி வைப்பாங்க. கொண்டு வரவங்க வந்து ஜாமான் இறக்கி வச்சுருவாங்க. அந்த ஜாமாவை நம்ம எந்தெந்த இடத்துல எடுத்தோமோ, எதுக்கு என்னென்ன எடுத்தோமோ அது இது அந்த இடத்துல வச்சு செட் பண்ணி வேண்டியது, சரிங்களா? அதுக்கடுத்து அதுதான் முடிஞ்சிச்சுன்னு நம்ம பார்க்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து கேஷியர் வேலை கொடுப்பாங்க. நீ இந்த கேஷியரில் பாரு, கணக்கை பாரு, எனக்கு கணக்கு கொடு எனக்கு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி வேலைக்கு தான் வந்து ஆள் கேட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரியால் சம்பளம் ப்ளஸ் வந்து ஒரு வெள்ளிக்கிழமை எழுபத்தஞ்சு ரூபாங்க. ஒரு வெள்ளிக்கிழமை எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்தாங்க. ரூமு கொடுத்துருவாங்க, ஃபுட்டு நம்ம பார்த்துக்கிற வேண்டியதான். ரூம் கொடுத்துருவாங்க, ஃபுட்டு நம்ம பார்த்துக்கணும்னா இதுக்கு வந்து Saudi Arabia licence return driver கேட்டிருக்காங்க. உங்களோட நண்பர்கள் சகோதரர்கள் யாராக இருந்தீங்கன்னா இது வந்து கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இடம் பார்த்தீங்கன்னா தமாம் கேட்டிருக்காங்க. மொத்தம் வந்து மூணு டிரைவர் கேட்டிருக்காங்க. இடம் பார்த்தீங்கன்னா தமாம் கேட்டிருக்காங்க. உங்களோட நண்பர்கள் சகோதரர் யாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பயன்படுத்துக்கங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த ஒரு டைம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதாவது டோர் டெலிவரி பண்ணணும். நமக்கு ஒரு வேனை கொடுத்துருவாங்க. அந்த வேனில் வந்து அவங்க தண்ணி கேன் கேட்குறாங்க, ஜூஸ் கேட்குறாங்க, இல்லை பன்னு கேட்குறாங்க, பிஸ்கட் கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்களோ அதை வந்து நம்ம எடுத்துக்கொண்டு அவங்களுக்கு நம்ம டோர் டெலிவரி பண்ணணும். புரியுதுங்களா? டெலிவரி பண்ணிட்டு ஒன்று வந்து அவங்க கேஷ் அமௌண்ட் கொடுத்தாங்கன்னா அதை நம்ம வாங்கிட்டு வந்துட வேண்டியதான். இல்லை அப்படின்னா வந்து ஜிபே பண்ணுவாங்க. இங்கே வந்து எஸ்டிஎஸ்பின்னு இருக்குது, அது வந்து ஜிபே பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னா முடிஞ்சிச்சு, நம்ம வந்து வந்துடலாம். வந்துட்டு திரும்ப வந்து சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு நமக்கு என்ன வேலை இருக்குங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சு அந்தந்த வேலையை நம்ம பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் கேஷியர் கணக்கு கொடுத்தாங்கன்னா அந்த மாதிரி பார்க்க வேண்டியதுதான். இதுக்கு வந்து நண்பர் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரம் ரியால் சம்பளம் தமாம் கேட்டிருக்காங்க. யாராக இருந்தாலும் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சவுதி லைசன்ஸ் ரிட்டன் டிரைவர் கேட்டிருக்காங்க. சவுதி லைசன்ஸ் ரிட்டன் டிரைவர் கேட்டிருக்காங்க. இடம் பார்த்தீங்கன்னா இந்த ரியாத்தை கேட்டிருக்காங்க. சம்பளம் வந்து ஒன்று எட்நூறு சம்பளம். இது வந்து உங்களோட நண்பர்கள் யாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பயன்படுத்துங்க. லைசன்ஸ் எக்ஸ்பைரி ஆயிடுச்சா கண்டிப்பாக வந்து அவங்க ரினியூல் பண்ணி கொடுத்துருவாங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம்னா பரவாயில்ல, அவங்க ரினியூல் படுத்துருவாங்க. அஞ்சு வருஷத்துக்கு மேலே போயிடுச்சு லைசன்ஸ் ரினியூல் பண்ணலை அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஊர் மாதிரி தாங்க. நம்ம ஊர் மாதிரி அப்போ லைசன்ஸ் ரினியூல் பண்ணலைன்னா நமக்கு எவ்வளோ பெனால்ட்டி போடுவாங்களோ அதே மாதிரி தான் இங்கே அவங்க பெனால்ட்டி போடுவாங்க.
அந்த வருஷத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க பெனால்ட்டி போட்டு அவங்க ரெனியூல் பண்ணி கொடுத்துருவாங்க. இது உங்களுக்கு வந்து யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இது வந்து லைசன்ஸ் உள்ள டிரைவர் கேட்டிருக்காங்க, உடனடியாக கேட்டிருக்காங்க. ஆமாம், அவங்க யார் கஃபில் யார் மேடம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. யார் நம்மளை வந்து தொடர்பு கொள்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த வந்து இவங்க தான் உங்களுக்கு கஃபில், இவங்க தான் உங்களுக்கு ஓனரு, இவங்க தான் உங்களுக்கு ஓனரு, இவங்க தான் உங்களுக்கு மேடம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதை அப்டேட் பண்ணுவோம். உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் என்னோடய கான்டாக்ட் நம்பர் அதை கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து இங்கேருந்து உங்களுக்கு வந்து உதவி உதவி செய்கிறதுக்கு கண்டிப்பாக இருக்கும். நம்ம வந்து இப்போ அடுத்து வந்து வந்து நம்ம அந்த ரெடிமிக்ஸு போட்டிருந்தோம். ரெடிமிக்ஸுக்கு வந்தீங்கன்னா வந்து பத்து டிரைவர் கேட்டிருக்காங்க. அதாவது ரெடிமிக்ஸு காங்கிரீட் கலவை வண்டி இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு வந்து பத்து டிரைவர் கேட்டிருக்காங்க. சவுதி லைசன்ஸ் ஹெவி இருக்கணுங்க. சவுதி லைசன்ஸ் ஹெவி இருக்கணும். இந்தியா ஹெவி லைசன்ஸ் இருக்குங்க, எனக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா அதை ஏற்பாடு பண்ண முடியாது. சவுதியோட ஹெவி லைசன்ஸ் இருந்தால் மட்டும்தான் அதை ஏற்பாடு பண்ண முடியும். சம்பளம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு ரியால் சம்பளம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாளைக்கு மூணு ட்ரிப் எடுக்கணும். அந்த மூணு ட்ரிப்புக்கு ஐம்பது ரியாலு, சரிங்களா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளிக்கிழமை, அதாவது வெள்ளிக்கிழமை அவங்க டியூட்டி எடுக்கிறாங்க அப்படின்னா வந்து அதுக்கு வந்து ஒரு ட்ரிப்புக்கு ஐம்பது ரியாலுங்க. ஒரு ட்ரிப்புக்கு ஐம்பது ரியாலு. ரூம் கொடுத்துருவாங்க, ஃபுட்டு நம்ம தாங்க பார்த்துக்கிறணும், சரிங்களா. இதுக்கு யாராவது சவுதியோட ஹெவி லைசன்ஸ் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. ஒரு மூணு வேலைவாய்ப்பு நம்ம கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டிய தகவல் வந்து உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு, என்னோடய ஃபோன் நம்பருக்கு கண்டிப்பாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் இது போன்ற ஒரு வேலைவாய்ப்பில் உங்களிடம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. பாய்.